Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ், நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க? நான் வந்து உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ராகவ் வந்து கேள்வி கேட்குற மாதிரி கிடையாது. நீ தப்பு பண்ணவ தப்பு பண்ணவன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இதனால ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுறாங்க நம்மளுடைய அபி. நான் என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து என்னுடைய பேச்சை நம்பாத போது நான் எதுக்காக உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்? சொல்லி புரிய வச்சா மட்டும் நீங்கள் என்ன புரிஞ்சுக்க போகிறீங்களா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் என்ன தப்பாக நினைச்சிட்டு இருக்கீங்களா? தாராளமாக நினச்சிக்கோங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மை என்னன்றது புரிய வரும். அப்போ நீங்கள் என்னை பற்றி புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அபி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ ராகவ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அபி ஒரு விஷயத்த சொல்கிறாளே, ஒருவேளை அது உண்மையாக இருக்குமா? ஆனாலும் என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. ஏன்னா அபி எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாலும் ஒரு பக்கம் தோணுது. ஆனால் என்னுடைய அக்காவுக்கு இவன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாலும்னு தோணுது. இது எல்லாத்துக்கும் காரணம் முரளியா இருந்தால் எனக்கு எப்படி இருந்திருக்குன்றது என்னால் யோசிக்க முடியல. ஏன்னா அபி மேலே நான் அவ்வளோ உயிராக இருக்கேன். ஆனால் அபி வந்து இப்படி சொல்கிறத என்னால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ராகவ் முடிவு பண்ணுறாங்க. முரளியோட சுயரூபத்தை ராகவ் கண்டுபிடிப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.